அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா விநாயகருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை பண வரவிற்கு ஓரளவு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சிலருக்கு சிறிய அளவில் ஆரோக்கிய குறைவு, இதனால் மருத்துவ செலவுகள் ஏற்படும். உங்களை தவறாக புரிந்து கொண்ட சகோதரர்களும் உறவினர்களும் உங்களை புரிந்து கொண்டு அன்பு பாராட்டுவாங்க. ஒரு சிலருக்கு புண்ணிய தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பு உண்டாகும். அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். சலுகைகள் எதையும் இந்த வாரம் எதிர்பார்ப்பதற்கு இல்லை. சக ஊழியர்களுடன் எச்சரிக்கையாக பழக வேண்டும். வியாபாரத்தில் விற்பனை மந்தமாக தான் இருக்கும். எதிர்பார்த்ததை விட லாபம் குறைவாக இருக்கு. கடன் கொடுப்பதையும் வாங்குவதையும் நீங்க கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு செலவுகள் அதிகரிப்பதால் மன அமைதி பாதிக்கப்படும். வேலைக்கு செல்லும் பெண்கள் அலுவலகத்தில் மற்றவர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பரிகாரமாக தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி விநாயக பெருமானை நீங்கள் வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கன்னி ராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் 1, 2, 3, 4 பாதங்கள், சித்திரை 1, 2 பாதங்கள் அடங்கியிருக்கு. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மனைவி மூலம் மற்றற்ற மகிழ்ச்சி நிலவும். வாய்க்கால் வருமானம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வம் வரக்கூடிய ஒரு காலகட்டம். விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அரசாங்கத்தால் அனுகூலங்கள் உண்டாகும். விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி நீங்க குவிப்பீங்க. திடீரென உங்களுக்கு பணவரவு ஏற்படும். பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்படலாம். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவி தேடி வரும். துவக்கத்தில் கையில் எடுக்கும் காரியங்களில் எல்லாம் தடை தாமதம் ஏற்படும். வேலைகளை முடிக்க தேவையற்ற அலைச்சல்கள் உண்டாகும். மறுநாள் எதிர்பாராத தனவரவு இருக்கு. நல்ல வகையான உணவு வகைகளை உட்கொள்வீங்க. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் மிக மிக பெரியவர்களால் உங்களுக்கு பெரும் வாழ்வுக்கான அஸ்திவாரம் அமையும். சிலருக்கு அரசாங்க விருந்துகள் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. உங்கள் உடலில் சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிகரிக்கும். தொழிலில் வேலை வாய்ப்பு பிரகாசமாக இருக்கு. மற்றவர்கள் உயர்வை கண்டு நீங்கள் பொறாமை கொள்ளாதீங்க, அது உங்களுக்கு கெட்டதாக அமையும். சிலருக்கு காரிய தடைகள், சில தாமதங்கள் ஏற்படலாம். பழைய நண்பர்களிடம் நீங்கள் நல்ல முறையில் இருப்பது நல்லது. பயணத்தின் போது எச்சரிக்கையுடன் இருங்கள். வீட்டின் பெண்களால் உங்களுக்கு அதிக வீண் செலவுகள் ஏற்படும். வேலை விஷயமாக அலைச்சல் ஏற்படலாம். சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு.
தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனைகள் ஏற்படும். சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கும். பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் உங்களுக்கு ஏற்படலாம். எதிர்பாராத தனவரவு உங்களுக்கு வஸ்திர லாபம், அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும். அரசு துறை மூலம் எதிர்பார்த்த ஆதாயங்கள் அனைத்துமே விரைவில் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சினத்தை அடக்கினால் சிரமங்கள் குறையும். உடன் பிறந்தவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. பொறுமையை கடைபிடித்து குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்க்க வேணும். சிலருக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ற ஆதாயம் இராது. தொலைதூர செய்திகள் வர உங்களுக்கு இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு நாட்களாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்தில் சுயசாரத்தில் சஞ்சரிக்கிறாரு. பயணத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம், பணவரவு அதிகரிக்கும். சூரியனின் சஞ்சாரம் மனக்குழப்பத்தை உண்டாக்கலாம். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. காரிய தடைகள் விலகும். புதன் சஞ்சாரம் பயணங்கள் மூலம் நன்மைகள் தரும். புதிய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தொலைதூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு நல்லதாக அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நிலை மாறி முன்னேற்றம் உண்டாகும். லாபம் அதிகரிக்கும். திறமையான பணியாளர்கள் அமர்வாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்பட்டு சாதகமான பலன்களை காண்பிப்பாங்க. குடும்பத்தில் இதமான சூழ்நிலைகள் நிலவும். உங்களது கருத்துக்களுக்கு மாற்று கருத்துக்கள் இருக்காது. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளின் செயல்பாடுகள் மன திருப்தியை உண்டாக்கும். வேடிக்கை வினோதங்களை கண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். பெண்களுக்கு தொலைதூர தகவல்கள் மன மகிழ்ச்சியை தருவதாக இருக்கு. கலைத்துறையருக்கு திறமை வெளிப்பட்டு அரசு துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் சாதகமாக முடியும். இந்த வாரம் குடும்பத்தில் இதமான சூழ்நிலைகள் காணக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பணவரத்து திருப்தி தரும் வகையில் இருக்கு. மாணவர்களுக்கு மிகவும் கவனத்துடன் செயல்பட்டால் பாடங்களை படிப்பதில் கூடுதல் மதிப்பெண் ஏற்படும். எதையும் சமாளித்து திறமையை நீங்கள் கையாளக்கூடிய ஒரு காலகட்டம். மனக்குழப்பம் தீரும். எதிலும் பயம் உண்டாகும். எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். சங்கடமான சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஜீரண கோளாறுகள் போன்ற ஏதாவது ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். செலவுகள் அதிகரிக்கும். பரிகாரமாக புதன்கிழமைகளில் சீனிவாச பெருமாளுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக கன்னிராசியில பிறந்தவர்கள் வாழ்க்கையில மகிழ்ச்சியாக வாழ்வாங்க. இவர்கள் காதலித்து திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு கிடைத்த வாழ்க்கை துணை இவர்களுக்கு விருப்பப்பட்டது போல அமையும். எந்த காரியத்தையும் இவர்கள் செய்வதற்கு முன்பு குடும்பத்தில் கலந்தோசித்த பிறகு செயல்படுவாங்க. உழைப்பும் அதிகமாக விரும்பக்கூடியவர்கள். பணத்தை அதிகம் செலவு செய்ய மாட்டாங்க. இவர்கள் கையில் பணப்புழக்கம் எப்பொழுதும் அதிகமாகவே இருக்கும். வருமானத்திற்கு தகுந்தபடி செலவுகளை செய்யக்கூடியவர்கள். வீடு, வாகனம் போன்ற வசதிகளை அமைத்து கொள்ளக்கூடியவர்கள். இந்த ராசியில பிறந்தவர்கள் அதிகம் கோபப்படுவாங்க. எதையும் மறைக்க மாட்டாங்க. அதிக ஞாபக சக்தி உடையவர்கள். சூழ்நிலைக்கு தகுந்தார்வார் குணங்களை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள். இந்த ராசியில பிறந்தவர்கள் தனக்கு தான் எல்லாம் தெரியும் என்ற குணங்களை கொண்டிருக்கக்கூடியவர்கள். ஆன்மீகத்துல அதிகம் ஆர்வமுடையவராக இருப்பாங்க. பயணங்கள் செய்வது இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். மற்றவர்களை போல மற்றவர்களை வேலை வாங்குவதில் கெட்டிக்காரர்கள். இவர்களுக்கு உணவுகள் சாப்பிடுவது அதிகம் விரும்பக்கூடியவர்கள். புதிதாக உடை அணிவதன் அதிகம் விரும்புவாங்க. இவர்கள் பேச்சில் எல்லோரையும் கவர்ந்து விடுவாங்க. மற்றவர்கள் செய்யும் தவறுகளை கண்டுபிடித்து திருத்தம் செய்ய வேண்டும் என்று நினைப்பாங்க. பேச்சில் அதிக நகைச்சுவை தான் கலந்திருக்கும். எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பாங்க. இவர்கள் அதிகம் யாரையும் துன்புறுத்த மாட்டாங்க. யாரும் இவரை ஏமாற்றுவது கடினம். இவர்களின் அதிபதி புதன் என்பதால் இவர்கள் அழகாக இருக்கக்கூடியவர்கள். நடக்கும் பொழுது அதிவேகமாக சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இவர்கள் சுகமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு செயலில் நிதானத்துடன் இருப்பாங்க. இவர்கள் தோற்றத்தை வைத்து வயது என்னவென அறிந்திட முடியாது. இவர்களுக்கு அச்சமும் கூச்சங்களும் அதிகமாக இருக்கும். நீண்ட ஆயுள பெற்றிருக்கக்கூடியவர்களாக தான் கன்னிராசிக்காரர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லப்படுது. மிதுன ராசியை போலவே கன்னி ராசிக்கு புதனே அதிபதி. மிதுன ராசி எதிலும் பட்டும் படாமல் இருப்பார்கள். மற்றவர்கள் பேசினால் பேசுவாங்க. கன்னிராசி தன்னைத்தானே அறிமுகப்படுத்தி கொண்டு மற்றவர்களை ஆழம் பார்ப்பதில் வல்லவர்கள். புதன் மட்டும்தான் தன்னுடைய ராசியில் ஒன்றான கன்னியிலே உச்சம் அடைகிறது. ஆனால் இவர்களுடைய திறமை தகுதியை பிறர் அங்கீகாரத்தை தவறினால் உங்களுக்கு நீங்கள் மகுடம் சூட்டிக் கொள்வீங்க. உங்களை சுற்றி நடக்கும் வெளிச்சத்திற்கு வராத அவலங்களை தட்டி கேட்பீங்க. பிறரிடம் வேலை செய்வதிலும் பெரும்பாலும் சொந்த தொழிலே செய்ய விரும்பக்கூடியவர்கள். பணம் குறைவாக கிடைத்தாலும் மனதுக்கு பிடித்த வேலையே செய்ய விரும்புவீங்க. அது மட்டும் இல்லாமல் எப்படி பார்த்தாலும் நீங்கள் தொடர்ந்து தொழிலாளியாகவே இருக்க மாட்டீங்க. உங்களின் இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துக்கு சுக்கிரன் அதிபதி என்பதால் உற்சாகமாக பேசுவீங்க. உங்களுடைய ஆறுதலான சில வார்த்தைகள் மற்றவர்களின் வாழ்க்கையில நல்ல திருப்தியை உண்டாக்கக்கூடியதாக சொல்லப்படுது. 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு சந்திரன் அதிபதி என்பதால் உங்களின் அறிவு திறமையை பயன்படுத்தி அதிக லாபம் சம்பாதிப்பீங்க. உடல் உழைப்பு என்பது குறைவாகவே இருக்கும். கன்னிராசி என்றாலே பொதுவாக சாதாரணமாக இருப்பவர்கள். கோபம் வந்தால் கூட உடனே மறந்து விடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.